மேக்டேபர்க் புனித அடால்பர்ட். புனிதர் அடால்பர்ட் மத்திய மற்றும் கிழக்கு ஐரோப்பாவில் பேசப்படும் மொழியான ஸ்லாவிய மொழி பேசும் மக்களின் அப்போஸ்தலரும் மேக்டேபர்க் உயர்மறை மாவட்டத்தின் முதல் பேராயரும் ஆவார். இவர் இன்றைய கிழக்கு ஜெர்மனியின் எல்ப் நதிக்கரையோரம் வாழ்ந்திருந்த பொலாபியன் ஸ்லேவியா இன ஆதிவாசி மக்களின் வெற்றிகரமான மறைப்பணியாளரும் ஆவார். இவர் கிபி 910ஆம் ஆண்டு பிரான்ஸ் நாட்டின் அல்சாஸ் அல்லது லோரேன் பிராந்தியத்தில் பிறந்தவர் ஆவார். ஜெர்மனியின் டிரையர் மாகாணத்தில் உள்ள தூய மேக்சிமினஸ் பெனடிக்டன் துறவு மடத்தின் ஜெர்மன் துறவி ஆவார். ரோமன் கத்தோலிக்க ஆயராக அருள்பொழிவு செய்யப்பட்ட இவர் கிபி 961ஆம் ஆண்டு கீவன் ரஸ் என்ற நாட்டுக்கு அனுப்பப்பட்டார். கீவன் ரஸ் நாட்டின் இளவரசி வோல்கா பேரரசர் முதலாம் பெரிய ஓட்டோவிடம் தமக்கு ஒரு ரோமன் கத்தோலிக்க மறைப்பணியாளர் தருமாறு வேண்டினார். இளவரசியின் மகன் சயர்டோஸ்லவ் என்பவன் இதனை எதிர்த்தான். அடல்பர்ட் அங்கு வந்து சேர்ந்த வேளையில் அவன் இளவரசியின் கிரீடத்தை திருடி சென்றான். அடால்பர்ட்டின் மறைப்பணி துணைவர்கள் கொல்லப்பட அடால்பர்ட் அரிதாக உயிர் தப்பினார். கீவன்ரஸ் பின்னர் கான்ஸ்டாண்டினோபிள் மறைப்பணியாளர்களால் மனமாற்றப்பட்டு பைசாண்டைன் கிறிஸ்தவத்தின் அங்கமாக மாறியது. கீவன்ரஸ் நாட்டிலிருந்து உயிர் தப்பியோடிய அடால்பர்ட் ஜெர்மனியின் மெயின்ஸ் பயணமானார். பின்னர் அங்கே அல்சாஸ் என்னும் இடத்திலுள்ள விசம்பார்க் மடத்தின் மடாதிபதி ஆனார். அங்கே இவர் துறவியரின் கல்வி முன்னேற்றத்துக்காக உழைத்தார். பின்னர் இவர் சமகால ஜெர்மனியில் உள்ள மக்டேபர்க் உயர்மறை மாவட்டத்தின் முதல் பேராயராக நியமிக்கப்பட்டார். கிழக்கு ஐரோப்பிய நாடுகளின் ஸ்லேவிய மக்களிடையே மறைப்பணியாற்றும் வாய்ப்பை மக்டேபர்க் உயர்மறை மாவட்டம் அடால்பர்ட்டிற்கு அளித்தது. நவும்பர்க், மெய்சென், மேர்ஸ்பர்க், ஃப்ரேன்டென்பர்க், ஹாவல்பர்க் மற்றும் போஸ்னன் போலாந்து ஆகிய இடங்களில் மறை மாவட்டங்களை உருவாக்கிய அடால்பர்ட் கிபி 981ஆம் ஆண்டு ஜூன் 20ஆம் நாளன்று மரித்தார். நற்செய்தி பணியை தன் வாழ்நாளின் முதல் பணியாக கொண்டு வாழ்ந்த இப்புனிதரை போன்று நாமும் நற்செய்தி பணிக்கு முதலிடம் கொடுத்து வாழ்வோம். அதன் வழியாக இறைவனின் இறையருளை நிறைவாய் பெறுவோம். தூய அடால்பர்ட் எங்களுக்காக வேண்டிக் கொள்ளும்.